அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நேற்றைய உரையில் வலிதாயநாதரை கந்தல் துணியில் கண்ட வள்ளலார் எவ்வாறு துடித்து போனார் என்ற நிகழ்வை நாம் பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து வள்ளலாரின் அற்புத நிகழ்வுக்குள் செல்லலாம். திருமுல்லைவாயில் திருக்கோயில் காலை புலர்தலில் திவ்ய கோலம் கொண்டிருந்தது. அதிகாலையே அன்பர்கள் சிலரோடு சென்னையை விட்டு புறப்பட்ட ராமலிங்கம் கோயில் கோபுர நுழைவாசலுக்கு வந்து சேர்ந்தார். ராமலிங்கம் அவர்களிடம், அன்பர்களே, சென்னையை விட்டு தனிமை நாடி ஊர்ப்புறம் போகும்போது இந்த திருமுல்லைவாயில் திருக்கோவிலை நான் வழிபடுவது உண்டு. அதுபோல்தான் இன்று வந்தேன். எப்படியோ அறிந்து கொண்டு என்னோடு நீங்களும் வந்து சேர்ந்து விட்டீர்கள், நல்லது என்றார். அப்போது அன்பர்களில் ஒருவர் அவரிடம், சுவாமி, இந்த ஸ்தலத்து வரலாற்றை நீங்கள் எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று பணிவோடு வேண்டினார். ராமலிங்கம் கோவில் வரலாற்றை சொல்லத் தொடங்கினார். அன்பர்களே, திருவில் முல்லைவாயில் என்ற பெயரோடு இரண்டு ஸ்தலங்கள் இருக்கின்றன. ஒன்று தஞ்சாவூர் பக்கம் இருக்கின்றது, அது தென் திருமுல்லைவாயில் என்று அழைக்கப்படும். சென்னையை அடுத்த இது இரண்டாவது ஸ்தலம். இது வட திருமுல்லைவாயில் என்று அழைக்கப்படுகின்றது. பழங்காலத்தில் இந்த இடம் முல்லைக்காடாக இருந்தது. தொண்டை நாட்டு மன்னன் ஒருவன் இந்த வழியாக சென்றபோது அவனது யானையின் காலில் முல்லை கொடிகள் சிக்கி யானை நின்றது. மன்னன் இறங்கி கொடிகளை வெட்டினான். வெட்டுண்ட இடத்திலிருந்து குருதி பீரிட்டது. அகழ்ந்து பார்த்தான். சிவலிங்கம் ஒன்று காணப்பட்டது. அதுவே வெட்டுப்பட்டு குருதி வழிந்தது. மன்னன் காட்டை அழித்து கோவில் கட்டினான். இதனால் இந்த ஸ்தலத்து இறைவனுக்கு வெட்டுத்தாங்கி ஈஸ்வரர் என்றொரு பெயர் ஏற்பட்டது. இந்த ஸ்தலத்து வரலாறு தான் இது என்று ராமலிங்கம் விளக்கினார். அன்பர்களில் மற்றொரு உடனே அறிந்து கொண்டோம் சுவாமி என்றவர், சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் இந்த ஸ்தலத்தை வழிபட்டிருக்கின்றார் இல்லையா என்று ஐயமுற கேட்டார். ஆமாம், சங்கிலி நாச்சியாருக்காக இறைவன் கண்கண் கண் கொண்ட பிறகு சுந்தரமூர்த்திகள் முதன் முதலாக இந்த ஸ்தலத்தை வழிபட்டு ஒரு பதிகம் அருள் இருக்கின்றார் என்று அவருக்கு பதில் சொன்னார் ராமலிங்கம். அப்போது கோயில் காண்டாமணி ஓங்காரமாக ஒலித்தது. அது கேட்டவர், சரி, பூஜை நேரம் நெருங்கிவிட்டது, மாசிலாமணீஸ்வரரையும் கொடியிடை நாயகியும் வழிபடச் செல்வோம் வாருங்கள் என்று அழ அன்பர்களை அழைத்துக் கொண்டு மாசிலாமணீஸ்வரர் சன்னதி முன் வந்து நின்றார். ராமலிங்கம் இறைவனை கண்டு பக்தி பூர்வமானார். மனமுருக மைசிலிர்க்க கண்கள் மலர அவர், இறைவா, எம்பெருமானே, மாசிலாமணியே, உன் திருக்கோவிலுக்கு இன்று வந்து நாங்கள் உன்னை தரிசனம் செய்ததற்கு என்ன தவம் செய்தோம் என்று வியந்தவர் அந்த காலத்தில் கணீர் என்று இன்னிசை குரலில் பாடினார். தில்லை வாழ்ந்த செழுங்கனியே, திரு முல்லைவாயில் முதல் சிவமூர்த்தியே, தொல்லையேன் உன் தன் தூய் திருக்கோவிலின் எல்லை சேர இந்த தவம் செய்ததே என்று பத்து பாடல்களை கொண்ட பதிகம் ஒன்றை பாடிய ராமலிங்கம் மீண்டும் பாடத் தொடங்கி, தேனென இனிக்கும் திரு அருட்கடலே, தெல்லிய அமுதமே சிவமே, வானென நிற்கும் தெய்வமே, முல்லைவாயில் வாழ் மாசிலாமணியே என்று பத்து பாடல்களை கொண்ட பதிகம் ஒன்றை மேலும் பாடி இறங்கி மாசிலாமணீஸ்வரை கண்ணீர் வழிய அமுது தொழுதார். உன் திருக்கோவில் வந்தடைந்ததால் என்னுடைய பாவங்கள் எல்லாம் தீர்த்தது. ஈதினின் திரு அருக்கு இயல்போ என்று ராமலிங்கம் இறைவனை கேட்டு வருந்தி அழுததைக் கண்டு அன்பர்களும் வருந்தினார்கள். அன்பர்களில் ஒருவர் உடனே ராமலிங்கத்தின் வருத்தத்தை மாற்ற எண்ணினார். மெல்ல அவரை நெருங்கி அந்த அன்பர் மிக பணிவோடு, சுவாமி, அருள் கூர்ந்து வருந்த வேண்டாம், தங்களால் தானே நாங்களும் இன்று இந்த இறைவனை தரிசிக்கும் தவம் செய்திருக்கின்றோம் என்றார். அன்பரின் அன்பான பேச்சில் ராமலிங்கம் வருத்தம் தெளிந்தார். மாசிலாமணீஸ்வரை அவர் மனதார தொழுதுவிட்டு கோவிலை விட்டு அன்பர்களோடு புறப்பட்டார். தொடர்ந்து வள்ளலாரின் பயணத்தை நாளைய உரையில் பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.